நற்றமிழ் காணொளி நேயர்களுக்கு நற்காலை வணக்கம். முக்கூடல் தமிழ்ச்சங்கத்திற்காக தனித்துவமே என் தலைமைத்துவம் என்ற தலைப்பில் அமைந்த என் உரை. முளைப்பட்டறை முனைவர் இளவரசி, முக்கூடல் தமிழ்ச்சங்கத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட அமைப்பாளர்.
ஒன்றே உலகம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு முளைப்பட்டறை முனைவர் இளவரசியின் உற்சாகமான காலை வணக்கம். ஒரு கவிஞராய், கதையாசிரியராய், கட்டுரையாளராய், எழுத்தாளராய், பேச்சாளராய், பட்டிமன்ற பேச்சாளராய், ஒரு யூடியூபராய் இந்த தமிழ் உலகம் என்னை உங்களுக்கு அறிமுகம் செய்திருக்கும். என்னுடைய மறுபக்கத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த காணொளி. BA, MA, BEd பட்டங்களை சென்னை பல்கலைக்கழகத்திலும், எம்எட், எம்ஃபில், PhD போன்ற பட்டங்களை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலும் நிறைவு செய்தேன். 30க்கும் மேற்பட்ட தேசிய அளவிலான கருத்தரங்குகள், 40க்கும் மேற்பட்ட பன்னாட்டு அளவிலான கருத்தரங்குகள் மற்றும் கவியரங்குகளில் உரையாற்றியிருக்கிறேன், கவிதைகளை அரங்கேற்றியிருக்கின்றேன். மேலும் 30க்கும் மேற்பட்ட நேரடி மற்றும் இணைய வழியிலான பொழிவுகளையும் ஆற்றியிருக்கின்றேன். இதையும் தாண்டி 2 புத்தகங்களுக்கான நூலாசிரியராகவும் பணியாற்றியிருக்கின்றேன். வள்ளுவன் MBA, வள்ளுவ புரட்சி என்ற என்னுடைய 2 நூல்களும் சிறந்த நூலுக்கான விருதுகளை பெற்றுள்ளன என்பது இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். மூளைப்பட்டறை என்ற என்னுடைய யூடியூப் பதிவுகளை கண்டு புகழ்பெற்ற ஒரு நிறுவனம் சிறந்த யூடியூபர் 2022 என்ற விருதினை வழங்கி கௌரவித்தது. தமிழக அரசின் நல்லாசிரியர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை வழங்கி கௌரவித்தது. முக்கூடல் தமிழ்ச்சங்கமும் காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளராக என்னை தேர்வு செய்ததற்கு என் மனப்பூர்வமான நன்றியை உரித்தாக்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாழ்க தமிழ். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.